நாள் இது, இனிய நாள் இது. oho enthan baby பாடல் வெளியீட்டு விழாவிற்கும் முன்னேற்றத்திற்கும் வருகை தந்திருக்கும் திரையுலக சிற்பிகளே, தொலைக்காட்சி தோழர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான காலை தமிழ் வணக்கத்தினை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படத்திற்கு oho enthan babyன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே இன்னொரு டைட்டிலும் சொல்லலாம், இளமை இளமைக்காகவே. மிக சிறப்பாக இளைஞர்களை கொண்டாடக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பான முறையில் இந்த படம் மிக சிறப்பாக அந்த முன்னோட்டை பார்க்கும்போது தெரிகிறது. oho enthan baby my லவ்னு சித் ஸ்ரீராம் பாடுற பாடல் பார்க்கும்போது அவருடைய ஃபீலிங்கை இந்த படமாக்குவதற்கு இந்த இயக்குனர் மிக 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 சிறப்பான முறையில் படமாக்கி இருப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதில் நடித்த நடிகருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கிறது எனக்கு. இந்த படத்தை ஒளிப்பதிவு செய்தவரும் சரி, எடிட் செய்தவரும், இந்த பாடல் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரீட்சை. அந்த பரீட்சையில் நீங்கள் வென்றிடுவீர்கள். புதிய வரவு, உங்கள் வரவு rudra நல்வரவாகுக. வருங்கால தமிழகம் ஒரு தலை சிறந்த ருத்ராவை தந்திருக்கிறது. இனி வருங்கால தமிழகத்தும் திரையுலகம் rudra ரூல் பண்ணுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. உண்மையிலேயே இங்கே வந்திருக்கிறதுக்கு vishnu vishal சொன்ன அந்த கதை என் நெஞ்சை தொட்டது. அது விரைவில் யாராவது ஒரு படமாக்குவார்கள் என்று நம்புகிறேன். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்ற நம்பிக்கையில் இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, congratulations and best wishes. I think Vishnu கிட்ட எப்போவுமே நான் சொல்வேன், Vishnu, you're very lucky to have the sweetest dad in the whole world because he's so supporting. ஏன்னா எனக்கு ரமேஷ் சார் வந்து ரொம்ப வருஷமாக தெரியும். He's been a mentor when I started my career in cinemas. So very very happy to see. ஏன்னா ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியிலேருந்து தான் நானும் வரேன். So I completely get the emotion. கசின்ஸ்ன்ற concept நம்ம ஃபேமிலிஸில் கிடையாது. We are all siblings, brothers, sisters. Confusion ஆயிரும் whenever I talk about my brother or sister, they'll be like, யாரோட பையன்? No one gets it, so I get it. Rudra, welcome. The industry needs a lot of new stars. I'm very excited. Whatever I saw on the trailer was very fresh. Mithila, both of you looked very nice and very promising. The music was also very, very nice. Looking forward to seeing this on the big screen, and my best wishes to all of you. எப்பவுமே anything that is made with good intention will always have great results. So this movie has a lot of heart, and I wish the very best for everyone here. Thank you.
அனைவருக்கும் வணக்கம்.
Oho Enthan Baby நிச்சயமாக வெற்றி படம் என்றதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா படம் பார்க்கும்போது, ட்ரெய்லர் பார்க்கும்போது அவ்வளோ கலர்ஃபுல்லாக, அவ்வளோ அழகாக, அதில் நடித்த ஹீரோ rudra வந்து ஒரு ஃபஸ்ட்டு படம் மாதிரியே இல்லை. அதுக்கு முன்னாடி விஷ்ணு சொன்ன கதையை கேட்ட உடனே நான் வெற்றிமாறன் சார் கிட்ட சொன்னேன், சார் இந்த கதை சூப்பராக இருக்குது சார் அப்படின்னு. ஆமாம் ஆமாம் சார், நானும் அதை தான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி நான் ஒரு எஜுகேஷனிஸ்ட்டு, ஆனால் நான் மூவிக்கு வந்து நிறைய மூவி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது. அந்த கதை இப்போ சொல்கிறதுக்கு டைம் இல்லை. நான் என் கதை தான் பெரிய கதைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது vishnu vishal சொன்ன கதையை கேட்டு நான் இன்னும் அதுலேருந்து வெளியவே வரல. அந்த மாதிரி ரமேஷ் சார் வந்து எனக்கு விஷ்ணுவுக்கு முன்னாடியே தெரியும். இங்கே எல்லாருமே அதை சொன்னாங்க. ஸோ விஷ்ணுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். படம் உண்மையிலே கிருஷ்ணா ரொம்ப கலர்ஃபுல்லாக, டிஓபியாக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி படம் தான் இப்போ நமக்கு தேவை. ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக பார்க்குற மாதிரி நிச்சயம் இந்த படம் வெற்றி படம் என்பதில் சந்தேகம் இல்லை. என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே வந்ததுனால விஷ்ணு சொல்லிடலாமா? vishnu vishal வந்து ஒரு நல்ல நடிகர் தான் நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். இந்த இதில் வந்து அவர் ஒரு நல்ல அண்ணன் அப்படின்றதையும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய நடிகராக இருக்கலாம், நல்ல அண்ணனாக இருக்கலாம், அதுக்கும் மேலே அவர் ஒரு நல்ல producer, super producer. Vishnu Vishal studios அப்படின்னு அவர் எடுத்த படங்கள் அந்த எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள். அதனால vishnu vishal ஸ்டுடியோஸோட வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் சேர்ந்து 3 படம் எடுக்கிறோம். நேற்று அனௌன்ஸ் பண்ண 10 படத்தில் 3 படம் வந்து விஷ்ணு விஷாலுடைய ஸ்டுடியோஸ் படம் தான். அது ஃபர்ஸ்ட் படம் வந்து பேச்சுலர் டைரக்டர் சதீஷ் படம், செகண்ட் படம் வந்து அருண் ராஜா காமராஜாவுடைய படம், தேர்ட் படம் செல்லாவோ கட்டா குஸ்தி 2. ஸோ அந்த 3 படத்தையும் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலோடு சேர்ந்து vishnu vishal ஸ்டுடியோஸோட பண்ணுறோம். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல படம் கொடுப்போம் என்ற நம்பிக்கை இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய பிரார்த்திக்கிறேன். Thank you.